மகாபெரியவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை 9வது அத்தியாயம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். இந்த யோகத்தை சொல்லும் பொழுதே குஹ்யம் என்று சொல்கிறார்கள். சமஸ்கிருதத்தில் குஹ்யம் என்றால் ரகசியம். ஆக இது ஒரு ரகசியமான யோகம் என்ற பெயரிலேயே நாம் புரிந்து கொண்டு விடலாம். அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணன் அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இது ஒரு பரம ரகசியமான ஞானம் என்று சொல்கிறார். இதை தெரிந்து கொண்டாலே போதும், இந்த உலக தீமைகளில் இருந்து விடுபட்டு விடலாம் அப்படின்னு சொல்வார். இந்த யோகத்தில் இரண்டு மிகவும் பிரபலமான ஸ்லோகங்கள், நமக்கு மிகவும் பழக்கப்பட்ட ஸ்லோகங்கள் உண்டு. ஒன்று என்ன அப்படின்னா, அனன்யாசுந்தயம் தோமாம் ஏஜனாவத்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம் யகம். இந்த யோகக்ஷேமம் வகாம் யகம் அப்படிங்கிறது நமக்கு நல்ல பரிச்சயமான ஒன்று தானே. ஆக எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அவனை நாம் உணர்ந்து கொண்டு சதா சர்வ காலமும் அவன் நினைவாக நாம் வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்துவிட்டால், அவன் நினைவிலேயே நாம் இருந்துவிட்டால் அது ஒரு பெரிய தவம் என்று சொல்கிறான் கிருஷ்ணன். எப்படி தவம் என்றால் வனத்துக்கு செல்ல வேண்டும், உடலை வருத்தி கொள்ள வேண்டும், உண்ணாமல் உறங்காமல் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. இந்த கலியுகத்தில் அது அனைத்தும் சாத்தியம் கிடையாது இல்லையா? அதற்காக என்ன சொல்கிறார், என்னுடைய நினைவாக நீ வாழ்வதே பெரிய தவம். செய்யக்கூடிய செயல்கள் ஆகட்டும், எண்ணக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், சொல்லக்கூடிய சொற்கள் ஆகட்டும், அனைத்தும் என்னுடைய நினைவாகவே இருந்துவிட்டால் அங்கே நல்ல விஷயங்களை தவிர வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. வேறொரு விஷயமும் மற்றவருக்கும் கேட்காது. அப்போ உன்னுடைய மனமானது சதா சர்வகாலமும் ஒரு நிலைப்பட்டு விட்டது. இதற்கு மேல் என்ன வேண்டும் அர்ஜுனா? இதுதான் தவம் என்று சொல்கிறான் கிருஷ்ணன். அர்ஜுனனுக்கு ஒன்று புரிகிறது. ஆகா, மனதை அலைபாய விட்டு கொண்டு எத்தனை நாட்கள் எதை எதையோ சாதிக்க வேண்டும் என்று நினைத்தோம். அதுதான் பெரிய சாதனை, புகழ் என்று நினைத்தோம். இதுவெல்லாம் புகழ் கிடையாது, இது எல்லாம் மாயை, இது எல்லாம் அழியக்கூடியது என்று உணர்ந்து கொண்டே இருக்கிறான். அப்படி உணர உணர அவனுக்குள் இரும் தன்னான் தான் மமகாரம் அகங்காரம் இது எல்லாம் சுக்கல் சுக்கலாக உடைந்து கொண்டே இருக்கிறது. அனைத்தையும் உடைய வைத்தது எங்கே அந்த கிருஷ்ணனுடைய வார்த்தைகள். இதை கேட்கக்கூடிய நமக்கும் அப்படித்தானே தோன்றும். ஏனென்றால் நமக்கு பிரதிநிதியாகத்தான் அங்கே அர்ஜுனன் நின்று கொண்டிருக்கிறான். அர்ஜுனனுடைய எண்ணங்கள் வேறு யாருடையதோ கிடையாது, நம்முடைய எண்ணங்கள் தான் அங்கே அர்ஜுனனுக்கு தோன்றுகின்றது. நம்முடைய எண்ணங்களுக்குத்தான் அங்கே அர்ஜுனன் மூலமாக கேள்வி கேட்டு கிருஷ்ணர் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆக இந்த காற்று அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆகாயத்தில் எப்படி காற்று இருக்கிறதோ அதுபோல் நீங்கள் அனைத்தும் எனக்குள் இருக்கிறீர்கள். எப்படி சொன்ன உடனேயே நமக்கு ஆளிலை கிருஷ்ணன் நமக்கு ஞாபகம் வருவார் இல்லையா? பிரளய காலம், அந்த பிரளய காலத்தில் அனைவரும் எங்கே சென்றார்கள் என்றால் அந்த பகவானுக்குள் அந்த ஆளிலை மேல் படுத்துக்கொண்டு தன்னுடைய கால் கட்டை விரலை வாய்க்குள் வைத்துக்கொண்டு என்ன அழகாக நம்மை பரிபாலித்து கொண்டிருக்கிறான் இல்லையா? அந்த காட்சி தான் இப்பொழுது நமக்கு தோன்றும். ஆக அனைத்தும் அவனுடைய கையில். ரட்சிப்பதாகட்டும், நமக்கு வாழ்க்கை கொடுப்பதாகட்டும், அழிப்பதாகட்டும், உயிரினங்களை தோற்றுவிப்பதாகட்டும், அனைத்தும் அவனால் தான். ஆக யாருக்கு இதை பற்றி தெரியாது என்றால் மூடர்களுக்கு. மூடர்கள் என்றால் கல்வி அறிவு இல்லாதவர்கள் கிடையாது, இந்த நம்பிக்கை கிடையாதவர்கள், இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள் இங்கே மூடர்கள் ஆகிறார்கள். ஆக சதா சர்வ காலமும் இந்த சிந்தனையோடு இதையே நினைத்து கொண்டு என்னை வணங்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று உனக்கு தெரியுமா அர்ஜுனா அப்படின்னு சொன்ன அர்ஜுன் ஏதோ அங்கே கடகடகடவென்று யாரோ எழுதி கொடுத்து சொன்னது போல் ஒப்பிக்க ஆரம்பிக்கிறான். தெரியும் கிருஷ்ணா, உன்னையே நினைத்து கொண்டிருப்பவன், உன் நினைவாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவன், அவனுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் சத்திய வார்த்தைகளாகத்தான் இருக்கும். சொல்லக்கூடிய சொற்கள் அனைத்தும் உண்மையாக மட்டும்தான் இருக்கும். அவன் நடக்கக்கூடிய வழி தர்ம வழியாகத்தான் இருக்கும். அவனுடைய வாழ்க்கையே ஒரு சரித்திரமாக இருக்கும் என்று அர்ஜுனன் சொல்லிக்கொண்டே வருகிறான். ஆக அவன் உணர்ந்து கொண்டான், எப்படிப்பட்ட வாழ்க்கைதான் நம்முடைய ஜீவனுக்கு கொடுக்கப்பட்டது இந்த ஆத்மா அப்படின்னு. அதை விட்டுவிட்டு இப்பொழுது நாம் இங்கே யுத்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் கிருஷ்ணர் சொல்வது போல இந்த யுத்தமும் அவனுடைய நியதி, அவன் நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, அந்த கட்டளை நான் செய்துதானே ஆக வேண்டும் என்று இப்பொழுதுதான் அவனுடைய சிறுமதிக்கு எட்டுகிறது. ஆக அனைத்தும் அவன்தான், அறியத்தக்கவனும் அவன்தான், அறிபவனும் அவன்தான், அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமும் அவன்தான் என்று மூன்றுமே அவனாக இருப்பது அவனுக்கு புரிகிறது. ஆக பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, அப்ப கிருஷ்ணனை நினைக்க வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் பக்தி செய்ய வேண்டும் என்று நாம் ஒரு வரைமுறை வைத்திருக்கிறோம் இல்லையா? அது கிடையாது என்று கிருஷ்ண பகவான் அழகாக சொல்கிறார். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயட்சதி ததகம் பக்தி வகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனக என்று. நீ ஒரு துளி தண்ணீரை கொடுத்தாலும் போதும் கிருஷ்ணா, என்னுடைய நினைவாக அது எனக்கு மிகப்பெரிய பிரசாதம். ஒரு துளசி இலையை கொடு, அதுவே போதும். இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவே போதும். எதுவும் முடியவில்லையா, உன்னுடைய கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர், அது எனக்கு மிகவும் பிடித்தமானது. இதையெல்லாம் தவிர நான் என்ன எதிர்பார்ப்பேன் என்று நீ நினைக்கிறாய் அர்ஜுனா? அப்படியெல்லாம் இந்த வேண்டாம் என்றால் எதற்கு இந்த ஆடம்பர பூஜைகள் கிருஷ்ணா? எதற்கு இந்த ஆடம்பர பூஜைகள்? அதற்கு இத்தனை வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள், யஜ்யங்கள், இதையெல்லாம் தேவையா? அவையெல்லாம் வேண்டாம் தானேன்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணர் அழகா சொல்லுவாரு, அது எல்லாம் எதற்கு என்றால் உன்னுடைய மனதை கட்டுப்படுவதற்கு, பக்தி என்ற நிலையிலிருந்து ஒவ்வொரு படியாக ஏறி இதையெல்லாம் கடந்து செல்வதற்காக சொல்லப்பட்டது. நீ சொல்கிறாயே யாகம், யக்ஞம், வேதம், மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நான் தான், அது வேறு கிடையாது இல்லையா அர்ஜுனா? ஆக அதை சொல்வதில் தவறு கிடையாது. ஆனால் இங்கு என்ன சொல்கிறேன் என்றால் இதை செய்ய முடியவில்லையே என்று வருந்த வேண்டாம். அப்படி செய்தால்தான் இந்த பகவானை அடைய முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் இல்லையா? அது தவறு என்று சொல்கிறேன். ஆக நீ என்ன செய்ய வேண்டும்? பக்தியுடன் ஒரு துளசி இலை, ஒரு பூ அல்லது ஒரு துளி நீர் எனக்கு கொடுத்தால் போதும். நீ என்ன உணவு உண்கிறாயோ அதை எனக்கு அர்ப்பணித்து விட்டு உண்டுவிடு, அது பிரசாதமாகிவிடும். ஒரு துளி நீரை அருந்தினாலும் என்னுடைய பெயரை சொல்லி அந்த நீரை அருந்து அது பிரசாதமாகிவிடும். செய்யக்கூடிய அனைத்தையும் எனக்கு அர்ப்பணித்து விடு. அப்ப உனக்கு என்ன கிடைக்கும் என்றால் புரிந்து விட்டது கிருஷ்ணா. என்னை நீ நன்மை தீமை என்ற பந்தத்திலிருந்து விடுபட்டு விடுவாய், என்னை காத்து விடுவாய், அதிலிருந்து நீ காத்து கொண்டு இருக்கிறாய் என்று புரிந்து விட்டது. ஆக இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நான் மனதில் நிலைநிறுத்துவேன் கண்ணா என்று சொல்ல சொல்ல, எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் நம்முடைய மனம் என்ன நினைக்கும் என்றால் இன்னும் இதைவிட எளிதான வழி இருக்குமான்னு யோசிக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடன் அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல நமக்கே புரிந்துவிட்டது, இன்னும் இதற்கும் எளிதான வழி ஒன்றுமே இருக்க முடியாது. இவ்வளவு அழகாக எளிதான ஒரு வழி பக்தியில் இருக்கும் பொழுது எதற்கு நாம் நம் மனதை குழப்பிக்கொண்டு இப்படி இருக்கிறோம்? வெவ்வேறு தேவதைகளாகட்டும், இந்த பூஜைகளாகட்டும், அந்த பூஜைகள் செய்ய வேண்டும் என்று ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறோமே என்று நம்முடைய மனம் எண்ணுவது போல அங்கு அர்ஜுனனுக்கும் மனம் குழம்புகிறது. அப்பொழுது கிருஷ்ணன் சொல்கிறார், அது செய்வதால் தவறு ஒன்று கிடையாது கிருஷ்ண அர்ஜுனா. ஏனென்றால் அதுவும் நான் தான், அந்த தெய்வமாக அந்த தேவதைகளாக நான் தான் அங்கே இருந்து கொண்டிருக்கிறேன். ஆக அது செய்வது கிடையாது, அது செய்வதனால் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ரூபங்கள் தான் வெவ்வேறு, அனைத்தும் ஒன்றுதான் என்ற விஷயத்தை புரிந்து கொண்டு விட்டால் இந்த குஹ்யம் என்று சொல்லக்கூடிய ரகசியம் உனக்கு புரிபட்டுவிடும். அதற்கு பிறகு இந்த வித்தியாசங்கள் உன்னுடைய மனதில் இருந்து விலகிவிடும். பார்க்கும் அனைத்தும் ஒன்றுதான் என்ற நிலைமை உன்னிடம் வந்துவிடும். அப்ப உன்னுடைய மனதை என்ன செய்வாய்? என் மீது நிலை நிறுத்துவாய், என் மீது பக்தி செலுத்துவாய், என்னிடமே நீ இருந்து கொண்டு என்னையே முழுமையாக நம்ப ஆரம்பித்து விடுவாய். அடுத்தது உன்னை நாங்கள் அடைந்து விடுவோம் கிருஷ்ணா. ஆகா, இதுவல்லவா பாக்கியம்! எப்படிப்பட்ட உபதேசங்கள் அல்லவா எங்களுக்கு கிடைத்தது. எதனால்? இதோ இந்த யுத்தத்தால், மகாபாரத யுத்தத்தால்.
துரியோதனுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தானே, எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் இதுபோல ஒரு உபதேசம் வேறு எங்கு கிடைத்திருக்கக்கூடிய சொல் கிருஷ்ணா. இது போன்ற உபதேசம் அதுவும் இந்த யுத்த காலத்தில் நீ எங்களுக்கு தருவது, எனக்கு தருவது எவ்வளவு பெரிய விஷயம் என்று இப்பொழுது எனக்கு புரிகிறது கிருஷ்ணா. மகா பெரியவா சரணம்.